ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு பங்குனி உத்திரம் வர இருக்கின்றது. இந்த நாள்ல காலையில எழுந்த உடனேயே நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை ஆறு முறை சொல்லுங்க. உங்களுக்கு செல்வ செழிப்பு ஏற்படுவது உறுதி. கணவன் மனைவி இடையே ஒற்றுமை அதிகரிக்கும். நல்ல பலன்கள் இதன் மூலமாக கிடைக்கும். அது என்ன மந்திரம், பங்குனி உத்திர வழிபாடு எப்படி செய்வது, வீட்டிலையும் சரி கோவில்கள்லையும் சரி, இதை பற்றி ஒரு தெளிவான விளக்கத்தை விரிவாக பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்கிற அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே மாதங்கள்ல பனிரெண்டாவது tamil மாதமாக இருக்கக்கூடியதுதான் இந்த பங்குனி மாதம். பங்குனி மாதம் முடிந்த உடனேயே சித்திர மாதம் tamil மாதத்தின் பிறப்பு வரும். இது தொடங்கினாலே நமக்கு வருடம் முழுவதுமே ஒரு நல்ல ஆண்டாக அமைவதற்கு, இந்த tamil ஆண்டாக அமைவதற்கு சில விஷயங்களை நம்ம பங்குனி நாள்லயே செய்யணும். அதாவது பங்குனி மாதத்திலேயே செய்யணும். அந்த பங்குனி மாதத்திற்குரிய ஒரு அற்புதமான ஒரு நல்ல நாள் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த உத்திரம் நட்சத்திரம். அதைத்தான் நம்ம பங்குனி உத்திரம் அப்படின்னு சொல்றோம். இந்த உத்திரம் நட்சத்திரம் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. பங்குனி உத்திரம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். பொதுவாகவே உத்திர நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் ஒன்றாக சேர்ந்து வரக்கூடிய நாள்ல தான் நம்ம பங்குனி உத்திர வழிபாடாக வழிபாடு செய்வோம். ஆனா இந்த வருடம் பாத்தீங்கன்னா உத்திர நட்சத்திரம் முடிந்த பிறகுதான் பௌர்ணமி திதி ஆரம்பிக்கின்றது. அதாவது பனிரெண்டாம் தேதி தான் பௌர்ணமி திதி வருகின்றது. ஆனா நமக்கு உத்திரம் நட்சத்திரம் பத்தாம் தேதியை ஆரம்பித்து அது பதினொன்றாம் தேதி மாலை நாலு மணி வரைக்கும் இருக்கு. அதாவது வெள்ளிக்கிழமை மாலை நாலு மணி வரைக்கும் இருக்கு, காலையில இருந்து நாலு மணி வரைக்கும். அப்போ எப்பொழுது வழிபாடு செய்யலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை பதினொன்றாம் தேதி பங்குனி உத்திர வழிபாடு நீங்க செய்யணும். அனைத்து விதமான கோவில்கள்லயும் எல்லா தெய்வங்களுக்கும் சிறப்பான பூஜைகள் அன்றைய தினம் நடைபெறும். நம்ம எந்த மந்திரத்தை சொன்னால் நமக்கு வாழ்க்கை மாறும் அப்படின்றத இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். நம்ம நினைவுக்கு முதல்ல வரக்கூடியது பங்குனி உத்திரம் அப்படின்னா முருகப்பெருமானை தான் நம்ம எல்லாருமே வழிபாடு பண்ணுவோம். அந்த நாள்ல சிவபெருமானுக்கும் பார்வதி அம்மனுக்கும் கூட சரி, பெருமாளுக்கும் லக்ஷ்மி தேவிக்கும் உரிய ஒரு நாள்னே சொல்லலாம். அனைத்து கோவில்கள்லையும் தெய்வ திருமணங்கள் நடைபெறும். முருகப்பெருமான் வள்ளி தெய்வ யானை சமேத திருக்கல்யாணமும் நடைபெறும். அதனால நீங்க கோவிலுக்கு சென்று தவறாமல் அதுல கலந்துக்கோங்க. உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கின்ற கோவில்ல எந்த நேரத்துல திருக்கல்யாணம் நடக்கும் அப்படின்றத விசாரிச்சுக்கிட்டு இந்த திருமண வைபவத்துல கலந்துக்கோங்க. இது மூலமாக உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா கணவன் மனைவி இடையே அன்பு அதிகரிக்கும், ஒற்றுமை அதிகரிக்கும், சண்டைகள் வராது. அந்த வகையில நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே நீங்கும். சிவபெருமானுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். ஏப்ரல் பதினொன்னாம் தேதி வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்கு உரிய ஒரு நாளாகவும் வருகின்றது. காலையில எழுந்து கண் விழித்ததும் அந்த இடத்திலேயே உட்கார்ந்து நான் சொல்லக்கூடிய ஒரு மந்திரத்தை சொல்லுங்க. காலையில எழுந்து குளித்து விட்டு பூஜை அறைக்கு சென்று இந்த ஒரு மந்திரத்தை நீங்க சொல்லுங்க.
மகாலட்சுமி தாயாரை மனமாற நினைச்சுக்கோங்க, சிவபெருமானை நினைத்துக்கோங்க. உங்களுடைய குலதெய்வத்தை முதல்ல நினைச்சிட்டு அதற்கப்புறமா இஷ்ட தெய்வங்களை நினைத்துக் கொள்ளுங்கள். இந்த மந்திரத்தை ஒரு ஆறு முறை சொல்லுங்க. இதனால நம்ம வாழ்க்கையில இது வரைக்கும் நம்ம அனுபவிச்சுட்டு இருந்த கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும், நல்லது நடக்க ஆரம்பிக்கும். மகாலட்சுமி கடாட்சம் இதன் மூலமாக உங்களுக்கு கிடைக்கும். அன்றைய நாள் நீங்க வாங்கிட்டு வரக்கூடிய முக்கியமான ஐந்து மங்கள பொருட்கள் என்னென்ன, இதை வாங்கினால் நமக்கு என்ன நடக்கும் அப்படின்றத பத்தி ஏற்கனவே பதிவுகள் நம்ம சேனல்ல இருக்கு, அதையும் பார்த்து நீங்கள் பயன்பெறலாம். நீங்க பூஜை அறையில வந்து நான் சொல்லக்கூடிய இரண்டு மந்திரங்களை சொல்லுங்க. முதலில் சொல்லக்கூடியது ஸ்ரீம். இது வந்து மகாலட்சுமிக்கு உரிய ஒரு பீஜ மந்திரம். ஆறு முறை சொல்லுங்க. சுக்கிர பகவானுக்கு உரிய எண் ஆறு. அப்ப சுக்கிர பகவானுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா அந்த நாள்ல மகாலட்சுமி தாயாரின் அருளும் நமக்கு கிடைக்கணும். அதனால ஆறு முறை இந்த மந்திரத்தை சொல்லுங்க. அடுத்தது நீங்கள் சொல்லக்கூடியது சிவபெருமானுக்கு உரிய ஒரு மந்திரம். இதன் மூலமாக நம்ம அறிந்தோ அறியாமலோ தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள் நீங்கி புண்ணியங்கள் சேர ஆரம்பிக்கும். கர்ம வினைகளின் தாக்கம் குறைய ஆரம்பிக்கும். ஓம் சிவாய நமக, ஓம் சிவாய நமக, ஓம் சிவாய நமக. இது நீங்க எளிமையாக சொல்லக்கூடிய மந்திரத்தை சொன்னாலே போதும். இந்த பங்குனி உத்திர நாள் அன்னைக்கு சிவபெருமானுக்குரிய இந்த மந்திரத்தை முழு மனதோட சொல்றவங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கி பிரச்சனைகளும் நீங்கி ஒரு நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். இதன் மூலமாக நீங்க கேட்டது கேட்டபடி கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். அனைவரும் இந்த ஒரு நாளை தவற விட்டுடாதீங்க. கோவில்ல நடைபெறுகின்ற இந்த விசேஷங்கள்ல கலந்து கொண்டு முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதத்தையும் சிவபெருமானுடைய ஆசீர்வாதத்தையும் பரிபூரணமாக பெற வேண்டும். இந்த ஒரு மந்திரம் உங்களுடைய வாழ்க்கையையே மாற்றும். மகாலட்சுமி கடாட்சம் உங்களுக்கு ஏற்படும். வீட்டுல அஷ்ட ஐஸ்வர்யத்தையும் கொண்டு வரும். அதனால பங்குனி உத்திர வழிபாடு இப்படி செய்து பாருங்க, நல்ல பலன்கள் நிச்சயம். வாழ்க வளமுடன். ஓம் சரவணபவ. இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.